வணக்கம். கட்டான உடலழகு, காந்தர்வ கண்ணழகு, சிட்டாக பறந்து வரும் சொக்க வைக்கும் சொல்லழகு, பார்க்கும் பார்வையிலே பரவசம் காட்டுவேன், பேசும் பேச்சு போதை ஊட்டுவேன். தாசி குடும்பத்தில் பெண்ணாக பிறந்து சகிலா என்று பெயர் பெற்றேன். எந்த விதமான குறை இல்லாம வாழ்ந்து வரேன். இருந்தாலும் காலையில இருந்து சும்மா தான் இருக்கேன், ஒரு கிராக்கி கூட வரல. நைனா இந்த உன்னதான் முக்கடை
இதெல்லாம் கோபால் காய் கோபால் கோபால் கோபால்.
வரியா?
ராஜே ஐயோ கவுந்துங்கண்ணா.
இந்த எப்படி பாரு, இந்த மாமா உன்னதான்.
ராஜு ராஜு.
ஏங்க நீங்க யாராவது வரீங்களா?
இந்த இனிவெளியிலே காஞ்சி மாநகரை சேர்ந்த அஜித் அதிரடி தாரை தப்பட்டு உரிமையாளர்கள், அந்த அன்புள்ளங்கள் இன்னும் தாரை தப்பட்டை கலைஞர்கள் அனைவரும் சேர்ந்து எங்களுடைய ரோஜா நாடகத்தில் காமெடி புயலாக இருக்கக்கூடிய அண்ணன் ரமேஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 200 வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏன்டா நீங்க தான் யாராவது வாங்கலாம்டா? மீனா? யார் அது மீன்? ஜிலேபியா? ஏன் மீன் வரையாடா? தெரியல கூட நான் சொல்லி தரேன் வாடா.
கார்த்தி இவன் வருவான், இவன் வருவான்.
மீனா மீனாதான் வாயேன். உன்னதான் முடி பாரு மாமா, நல்லா ஆளு பழுக்கா உட்காந்துக்கிறவா மாமா. வரமாட்டியா? முன்னாடி இது வம்பா போச்சு. இந்த பக்கம் யாராவது ஏங்க நீங்க யாராவது வரீங்களா? ஆபரேட்டரா? அவரு பார்த்து சலிச்சிருச்சுமா. ஆமா, ஏன்பா வரையா தாடி கடை? ஒரு பொம்பளை வெக்கத்தை விட்டுட்டு நானே வாங்கன்னு கூப்பிடுறேன், யாரும் வரல. சரி, பழைய கிராகியாவது ஏதாவது வருதா பார்க்கலாம். இந்த அன்பு எங்க போயிட்டான்னு தெரியலையே. ஏன்டா சுதாகர்?
மங்களபுரி நாடு சென்று மாத்தாண்ட மன்னவனை சந்தித்து பகுதி பணம் கேட்டு மன்னவன் கொடுத்து விட்டார். வாங்கி கொண்டு நாடு வந்துட்டேன். இந்த ரமேஷ் எங்க போனான்னு தெரியப்பா.
இந்த பாய் மனுஷன் எங்க தான் போறாரு, எங்க தான் வராரு?
பாப்பா
தெய்வமே வந்துட்டீங்களா?
வாழ்க வாழ்க வாழ்க.
போன காரியம் நல்லதுங்க.
வெற்றிகரமா முடிந்து விட்டது. நாடு வந்த பிறகு எனக்கு ஒரு சந்தேகமா, நாடே விழா குளமா இருக்கு, என்ன காரணம் தெரியாது.
என்ன சந்தேகம்? அடடே, உனக்கு விஷயம் தெரியாதா? இளவரசருக்கு கல்யாணம் நடந்து போச்சு.
ராஜா
நீ இல்லாதனால தான் கல்யாணமே நடந்து.
சரி, நடந்தா நடக்கட்டும். எந்த நாட்டு இளவரசி?
எந்த நாட்டு இளவரசி கிடையாதுங்க. ஏழ்மை குடும்பத்துல பார்த்தாலே ஸ்ரீதேவிக்கு இளவரசருக்கு தான் கல்யாணம் முடிஞ்சு போச்சு.
வயிறு எரியுதே, மனசு வலிக்குதே, வயிறு எரியுதே, மனசு வலிக்குதே.
நல்லா புல்நேரி குட்டி போட்டு கத்துற மாதிரி கத்துறான் பாரு ஆளு.
அது இல்லப்பா, இந்த நாட்டை ஆள வேண்டும் என்று கனவு கண்டேன்.
ஆமா, அதுவும் நடக்காத போச்சு.
அதுவும் நடக்கலை. ஸ்ரீதேவி திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கலாம் நினைச்சேன்.
ஆமா.
அதுவும் நடக்கல. அதனாலதான் வயிறு எரியுது, மனசு வலிக்குது.
ஐயா, கெட்டதுலயும் ஒரு நல்லதுன்னு சொல்லுவாங்க. கல்யாணம் மட்டும் தான் நடந்தது, சாட்சி முகூர்த்தம் நடக்கல.
ஏன் நடக்கல?
நாள் சரியில்லைன்னு அடுத்த வெள்ளிக்கிழமை தள்ளி வச்சாங்க ஐயா.
தள்ளி வச்சாலும் மாப்பிள்ளைய மணப்பெண்ணும் அரண்மனை தான் இருக்கிறாங்க.
அதானே இல்ல, இளவரசர் நகர்வலம் போறாரு, கூட போறது நான் தானே.
விநாயகா பாலை பார்த்துட்டுப்பா, பாலை பார்த்துட்டு வயிறு குடுத்து போச்சு, மனசு இதமா இருக்கு.
சொல்லு பெரிய விநாயகா. நானா? என்னங்க சொல்றீங்க?
உன்னாலதான் எனக்கு வேலை ஆகணும்.
சொல்லுங்க ஐயா.
நம்முடைய நாட்டு இளவரத்திலே காற்று மாரியம்மன் ஆலயம் இருக்கிறது.
ஆமா, ஆலயம் இருக்குது.
அதன் பக்கத்திலே சிறிய ஓலை குடிசிருக்கு.
யார் வீடு அது?
சைகளா என்று சொல்லக்கூடிய ஒரு தாசி பெண் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஓ, தாசி சகிலா வீடு.
இளவரசரை அந்த வீட்டில் அடிட்டு வந்து.
தாசி சகிலா வீட்டாண்டே இளவரசர் கூட்டின்னு வரணும், அவ்வளவுதானே?
ஆமா, மற்றதானே நான் பார்த்துக்கிறேன்.
நான் பாத்துக்கிறேன், நீ கவலைப்படாத, வா.
ஓஹோ,
டோலாக்கு டாப்பு பட்டிரி டோலு மையா டோலு டோலு மையா டோலு டோலாக்கு டிமிக்கு தாரண்டி கண்ணம்மா கண்ணம்மா இடுப்ப சுத்தி ஐயா தாரண்டி. எல்லாரும் ஏம்மா அப்படி பாக்குறீங்க? நான் யார் தெரியுமா? நான் தான் டாபரு. எங்க அம்மா இருக்கிறாங்க. நம்மா நான் தான் டாபர் வேலை பார்க்குறேன். எங்க அம்மா பார்க்கணும், போய் பார்க்கணும்.
இந்த இனிவெளியிலே இன்னும் திருவாளர் கேப்டன் வேலு என்கிற அந்த அன்புள்ளங்கள், கேப்டன் வேலு என்கிற மீன் அந்த அன்புள்ளங்கள் அண்ணன் ரமேஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு எங்கள் மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்கதான் போறான் என்னதான் செய்யறான் ஒண்ணுமே தெரியல. என்னடா விசாரு சுதாகர் டாபர்.
ஏய், நான் ஊர் பேர்லாம் சொல்றேன்.
ஆமாண்டா, அந்த ஊர்ல இருந்தானே வந்திருக்கிற டாபர் வேலைக்கு.
இல்லைம்மா, நாடகத்தில் அந்த ஊர்லேருந்து வரலம்மா, நாடகத்துல இருந்து வேஷம்.
ஆமாம் ஆமாம், ஆரணிலேருந்து வரேன்.
ஆன்லைன்ல தான் வர.
ஆமாம்.
சரி, தெரியாம தான் கேட்கிறேன்.
ஆ,
மணி என்னாச்சு? மணி என்ன ஆகுது?
மணி என்ன ஆகுது? மணி 9.
9 மணி ஆகுது.
ஆமாம்
இவ்வளவு நேரம் வெளில ஒரு கிராக்கி கூட வரல. ஏண்டா என்னை பத்தி உனக்கு தெரியும் தானே?
ஆமாம்.
4 நாளைக்கு சாப்பிடாம பச்சை தண்ணி குடிக்காத கூட இருந்துருவேன்.
கிராக்கி இல்லாத இருக்கவே முடியாது உன்னால, இருக்கவே முடியாது.
ஒரு நாளைக்கு ஒரு ஆம்பளை இல்லைன்னா சத்தியமான இருக்கவே மாட்டேங்க. யாருன்னா வாங்கலாம்.
ராஜிக்கிறான்.
வேணா வாங்கலாம்பா.
பழைய கிராகி முட்டை வைக்கிற கோபால் வந்தான்டா, 4 முட்டை தான் கொடுத்தான்.
ஆ ஆமாம்.
அந்த காசிம் பாய் வந்தாரு, அவர் பாயை மட்டும் தான் கொடுத்தாரு.
ஆ ம்
சேட்டு தாண்டா கால் கொண்டு மோத்திரம் கொடுத்துருக்கிறாரு.
அது போதுமே.
எப்படியும் இந்த வாரம் அட்ஜஸ்ட் ஆயிடும்.
ஆ
என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன் எனக்கு தெரியாது. இன்னைக்கு தேவை எனக்கு கிராகி, சீக்கிரமா கிராகி பார்த்துட்டு வா, சரியா?
ஆமாம். சரிம்மா சரி.
நான் உள்ள வெயிட் பண்றேன்.
வெயிட் பண்ணுமா, வெயிட்.
சகிலா வீட்டுல இருக்கிறாளா, எங்க போயிட்டா?
இந்த இனிவேளையிலே நமது திருப்புக்குழி கிராம சேர்ந்த இன்னும் மதிப்புக்குரிய குமார், ரஞ்சித் அவர்கள், வெங்கடேஷ் அந்த மூன்று அண்ணமும் சேர்ந்து இன்னும் எங்களுடைய நாடகமன்றத்திற்கு காமெடி புயலாக்கூடிய அண்ணன் ரமேஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் 100 ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.
சகிலா வீட்டுல இருக்கிறாளா, எங்க போனாலும் ஒண்ணும் புரியலையப்பா. வாப்பா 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 ராஜா ராஜா.
சரிப்பா. வா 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 வா.
ஆமா சகிலா இருக்கிறாளா?
இதான் சகிலா வீடு.
நான் பார்க்கணும் பாவல.
வாங்க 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 வாங்க.
எங்க சகிலா எங்க இருக்கிறா? சகிலா தெய்வமே ராஜா
ஐயோ மாமா, மாமா, வாங்க மாமா வாங்க.
வாங்க மாமா வாங்க,
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா. வாங்க
வாங்க மாமா வாங்க.
எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா, வாங்க மாமா வாங்க.
மாமா.
சகிலா, போன வருஷம் ஆடி பெருக்கு 18ஆம் தேதி வந்தது.
மாமா. ஆமா ஆமாங்க,
ஒரு வருஷம் கழிச்சு வந்திருக்கிறேன். அதனால நீ வருத்தப்படுறியா என்னன்னு பார்த்தேன்.
நான் வருத்தப்படலைங்க. உங்களை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இருக்கட்ட இருக்கட்ட இருக்கட்ட, எல்லா வேலையும் இருக்குது.
இருக்குதுங்க. ஆமாங்க.
அதனால ஒரு முக்கியமான செய்தி சொல்ல வந்திருக்கிறேன்.
சொல்லுங்க.
இந்த நாட்டு மக்கள் அனைவரும் உன்னை பார்த்து என்ன சொல்றாங்க
தாசி வேசி உபச்சாரம் என்று அழைக்கிறார்கள்.
அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் உன்னை பார்த்து அந்த கையெழுத்துக்கு முன்ன உன்னை பாதத்தில் விழுந்து அம்மானு வணங்கணும்.
நடக்கிற காரியமா
கண்டிப்பா நீ மனசு வச்சா நடக்கும்.
எப்படி?
காதை காட்டு
இவ்வளவுதானே? இத பாருங்க, காதோடு சொன்ன ரகசியத்தை நான் கச்சிதமா செய்து முடிக்கிறேன். எதுக்கும் பயப்படாதீங்க.
வெட்டு நமக்கு ஓடு.
ஐயா.
அழகாக ஆடி பாடிக்கொண்டேன்.
ஆமாங்க.
நாட்டின் அரவணைத்து முடித்து விட்டோம். இருந்தாலும் உடல் அனைத்து சற்று சோர்வாக அயற்சியாக தண்ணீர் தாகம் இருக்கிறது.
அப்படியா?
ஆமா.
அத ஒரு குடிச்சு தருதுங்க, அங்க போய் தண்ணி வாங்கிட்டு வரேன். இதே இருக்கிற ஐயா. ஓ யார் மாவுளா?
யாரு பாதி?
யார் வந்து வெளியே வாமா.
யாரு?
ஐயோ தண்ணி தாங்க, தண்ணி கொஞ்சம் எடுத்துவாமா.
ஐயோ, எங்க குழால தண்ணி வரலங்க, அங்க காயில் போயிடுச்சு.
பக்கத்து கோயால புடிச்சுக்கணுமாமா. ஐயோ கணத்துலயாவது மொட்டுக்கணுமாமா.
இருங்க, 4 நாள் தண்ணி இருக்கு, கொண்டு வரேன்.
4 நாள் தண்ணியா? சரிதான் போ.
நேரம் கட்ட நேரத்துல வந்தா நெப்பம் வருதா இல்லையா?
நேரம் கட்ட நேரத்தில் தாம்மா தண்ணி தாங்க வரும். உயிர் போற நேரத்துக்கு தண்ணி.
ஐயோ வணக்கம்மா.
வைக்கிறேங்க.
அப்படியே வைமா.
வணக்கத்தை.
வணக்கத்தியா?
ஆமா, உங்களுக்கு தாங்க.
தண்ணின்னு கட்டினேன் எனக்கு இல்லைம்மா, என் நாட்டு இளவரசர் வந்திருக்காரு.
என்ன அப்படி வெடுக்கு வெடுக்குன்னு பேசுறீங்க?
ஏமா நான் எப்பவுமே சுடுகுதான்.
நான் பொறுமையாக தானே பேசுறேன். ஆ ஐயய்யா,
ஆ எதுக்கு மனசுல வச்சுக்க மாட்டேன், படப்பண்ணு போ போ தள்ளுவ விடுமா.
வேஸ்ட் டியூப் லைட்டா நீ?
ஆ போட்டா தான் சரி ஏறிடுது.
ஏச்சி வாய மூடு.
விடுமா.
எங்க இருக்கிற இளவரசர்? வேற எதுவும் வந்திருக்கிறீங்க? பால் சாப்பிடுறீங்களா? பால் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ், பூஸ்ட், போன மிட்டாய் என்ன வேணும் உங்களுக்கு?
நீ சரி உப்பு போட்டாந்து கொடுமா.
ஐயா,
என்னங்க
அதெல்லாம் வேண்டாமா, தாகம் தீர்ப்பதற்கு தண்ணி கொடுத்தால் போதும்.
இல்ல ஆடு அடிச்சு ஆக்கி விட்டுமா, கோழி அடிச்சு குருமா முடிக்கணும், நண்டு வரல முட்டை வரல மீன் வருவா. என்ன சாப்பிட்றீங்க
எல்லாரும் சாப்பிடறதுல ஐயா சாப்பிட மாட்டாருமா?
ஆமா.
ஐயா சாப்பிடுற டிஷ்ஷே வேற.
என்ன என்ன டிஷ்?
சொல்லுங்க அந்த டிஷ் பேரு.
நாய் தலை பத்தியே தந்து கொடு சாப்பிடுவார்.
நாய் தலையா?
என்ன
வாடையா? ஏய், நாய் தலை சாப்பிட்றேனா நானு?
போன வாரம் கப்புல எடுத்தாந்து கொடுத்தேன், என்ன அது?
வாடாங்க. ஏண்டா போன வாரம் அற்புதம்டா, இந்த வாரம் 500 ரூபாய் கொடுக்குறேன், அதே வாங்கிட்டு வந்து கொடு.
டேஸ்டா இல்ல? போன வாரம் 500 ரூபா கொடுத்தீங்க. ஆறு தலை பத்தியே தரானே.
ஆமா, மார்க்கெட்டுக்கு போயிட்டு
மார்க்கெட்டுக்கு போன பாரு, ஆறு தலையே கிடைக்கல.
பிறகு
என்னடா படுத்து தெரியாது வந்து வீட்டான சின்ன மேல உட்காந்துருந்துங்க.
உட்கார்ந்து
பாசமா ஒரு நாயை வளர்த்துருந்தேன். அந்நேரத்துக்கு வந்து என் தொடையை நக்குமாது குச்சி கை தார்த்துட்டேன்.
பிறகு கை தாத்துட்டா
தீச்சு அதை பெத்து தான் எடுத்தாந்து கொடுத்தேன். மிளகு தூள் கொஞ்சம் பெப்பரா போட நல்லா இருந்து.
ஏய், அதே ரத்னம் இல்ல.
ஆ ஏங்க எலும்பு நல்லா இருக்குது, சப்பி சப்பி சாப்பிடல.
யாரா அதெல்லாம் வேண்டாமா.
இல்ல ஒரு டம்ளர் மோராவது குடிங்களேன்,
ஆ
மோரா
உடம்புக்கு நல்லது.
தொண்டை கட்டிக்குதுமா, மோர் வேணாம்.
எப்படி?
தயிர் தண்ணி போட்டு கலந்து அப்படியே வாங்க வச்சுட்டு எண்ணெய் வச்சு கடுகு போட்டு கொத்தமல்லி கறிவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு அடி அடிச்சு தருது.
தாளிக்க மாட்டாங்க, எண்ணெய் கடுவுல அதுலயே வச்சிருவாங்க.
அதெல்லாம் வேண்டாமா, தாகம் தீர்ப்பதற்கு தண்ணீர் கொடுத்தால் போதும்.
தண்ணி கொடுத்தா போதுமா?
சரி இருங்க வரேன்.
சீக்கிரம் வா.
தண்ணியில திப்பி திப்பியா இருக்கு, வடிகட்டி எடுத்துன்னு வரேன்.
ஃபில்டர் போட்டு வடிகட்டுமா?
ஆமா, இளவரசர் வந்திருக்கிறார்.
யார் பெத்த புள்ளியோ அது பாட்டு மானாவாரியா பேசி கிடக்குது.
தண்ணீரை குடிக்க போவது கிடையாது. மது மாமன பைத்தியம் நானு. மதுபானத்தை கொடுத்து அவரை என்வசப்படுத்துறேன். இளவரசி
தண்ணீரா?
சாப்பிட்டு சாப்பிட்டுங்க ஐயா.
இந்தாங்க இளவரசி.
நேரம் ஆகுது, சீக்கிரம் சாப்பிட்டு வாங்க ஐயா. அம்மா வேற தேடுவாங்க, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. கொய்யால செத்தாண்டா சேகரு. அத்தி தீ தீ சகி சாத்தி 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 கண்ணால் பார்த்தால் வரும் உனக்கு பேதி. என்ன
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஏங்க சாப்பிட்டு வாங்க.
இருந்தாலும் நான் தண்ணி குடிச்சிட்றேன்.
ஆ ஆமா
உடல் வந்தவனி நீ கொஞ்சம் குடி.
இருக்குதானே நீ வாங்கி கொடுத்துருவேன். இல்லாத அன்னைக்கு போய் கடையாண்ட உட்காந்து மச்சு பார்த்து கடைக்கு சொல்றியா? யாருன்னா வாங்கி கொடுப்பான்னு. வேணாம் ஐயா, வேணாங்க, வானா சாப்பிடு.
டேய் குடிடா, டேய் குடிடா. வேணா படம் நானே குடிச்சிட்றேன். டேய் என்னடா ஒரே வாடை வீசுது?
ஆ கழுவாத மோர் சொம்பு இருக்குது.
மோர் சொம்பா?
சொம்பு ரொம்ப அடி வாங்கி இருக்குது.
அது அவங்க ஆயா சொம்பா இருக்கும்.
அப்படியா? இவங்க சோம்பு நல்லா இருக்கும். சரி, இருந்தாலும் வாடை வீசுது, நான் கண்ணை முடின்னு குடிச்சிடுறேன்.
கண்ணை முடிக்கும் தான் சாப்பிடணும் ஐயா.
எப்படி
எந்த ஒரு பொருளை சாப்பிடனாலும் அதுக்குன்னு ஒரு விதிமுறை இருக்குதுங்க.
விதிமுறை இருக்கு?
இப்ப தண்ணியை அண்ணாந்து சாப்பிட தெரியுமா?
ஏண்டா
இந்த தண்ணீர் ஆனது நமக்கு எங்கிருந்து கிடைக்குது?
ஏண்டா மேக கூட்டங்கள் ஒன்று சேர்ந்து பூமியில மழையா பொழிந்து நம்ம பூமி மூலமா தண்ணி கிடைக்கிறது.
இந்த ஆகாயவாணி அந்த தண்ணி நமக்கு தரா ஐயா.
ஆமா,
அதனால ஆகாயவாணிக்கு நன்றி சொல்ற மாதிரி தண்ணி வந்து அண்ணாந்து சாப்பிடணும்.
அண்ணாந்து குடிக்கிறோம்.
சாப்பாடு ஏன் குடிச்சு சாப்பிட தெரியுமா?
ஏன் குனிஞ்சு சாப்பிடுறோம்?
இந்த அரிசியானது எங்க விளையுது?
ஏண்டா பூமியில நெல்லா விளைஞ்சி அதை அரிசி ஆக்கி நம்ம சாதமா சமைச்சு சாப்பிடுறோம்.
இந்த பூமாதேவி அந்த அரிசியை நமக்கு கொடுக்குறா ஐயா.
ஆமா,
அதனால பூமாதேவிக்கு நன்றி சொல்ற மாதிரி சாப்பாடு வந்து தலை குனிச்சு சாப்பிடணும்.
குனிஞ்சு சாப்பிடுறோம்.
சரக்கு ஏன் கண்ணை மூடிக்கின்னு சாப்பிட தெரியுமா?
ஏண்டா
நீ கண்ணை மூடிக்கின்னு சாப்பிட சாப்பிட கண்ணை மூடிக்கின்னு புடுடா அப்படின்னு சரக்கு நம்மளை பார்த்து சொல்லுது.
அப்படி சொல்லுது?
அதனால தான் சரக்கு வந்து கண்ணை மூடிக்கின்னு சாப்பிட்றோம்.
ஏய், நீங்க இருக்க வேண்டிய ஆளே கிடையாதுடா.
இறந்து விட்டாரே டாக்டர் அப்துல் கலாம், அவருக்கு செக்ரட்டரியா இருக்க வேண்டிய ஆள் நானு.
அங்க இருக்க வேண்டிய ஆள் ஏன்னா இங்க வந்த நீ
கூட்டு ரோட்டுக்கு வண்டி வந்து பேக் எடுத்துட்டு ஏற்று ஐயா.
மாடையா. சரி, இருந்தாலும் நான் கண்ணை மூணு குடிச்சிடுறேன்.
சாப்பிடுங்க.
ஏ தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா தந்தானானே தந்தானானே தனனா.
என்ன என்ன
கத்தி தேடி வந்த கண்ணை குட்டினா சூரிய மழைக்கு சேத்துல விழுந்தது சாமி, கண்ணை கட்டி காட்டில விட்டது சாமி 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 சாமி.
சாமி நல்லா இந்த மனுஷன், நல்லா இந்த மனுஷன் சூடி வச்ச மாதிரி ஆயிட்டானப்பா.
டேய் டேய், என்னடா பூமியில அவரே சுத்துது?
ஓ கடைக்கால் போட்டு சரியில்லையா
யாரா கடைக்கால போட்டா கொண்டு வர அவனை செருப்பெத்து மொன்னு மொன்னு தள்ளிப்படுறான்.
ஐயா? செருப்பு எடுத்தா அடிப்பாங்க, மொல்ல மாட்டாங்க. ஏன் அப்படிலாம் பேசுற?
டேய், என்னடா லைட்லாம் புழுக்கு புழுக்குன்னு எரியுது?
வாங்க. ஆபரேட்டர் ஆரம்பத்திலிருந்து தூங்கி கிடக்குறான், புழு புழுன்னு எதுங்க.
அவன் போட்டு வந்து அவனை எழுப்புடா, அவனை கைத்து மேல காலை வச்சு மெரிச்சிடணும். ஆறையால் தானே
இன்னும் கொஞ்ச நேரத்துல வேன்ல போய் மின் சீட்ல படுத்திருப்பான், அப்ப காலை வச்சு மறிச்சிடு.
மெரிச்சிடண்டா அவனை.
ஏன்னா வண்டியில ஏறும்போது தலை இருந்தது பார்க்கலன்னு சொல்லிடலாம்.
டேய், ஆமா, யாரா சொம்பு வருது?
சரிதானா ஐயா? ஐயா சொம்பு
சொம்பு யாரா போட்டது?
சத்தியமா எனக்கு தெரியாது ஐயா.
டேய், யாரா போட்டது சொம்பு?
இப்ப நீ தாங்க போட்டீங்க சொம்பு.
டேய், நீ போடா.
ஐயா ஐயா தாலி ஆ என்னம்மா ஆயாவுதான் நான் கலாய் பூசி தரேன் இருமா.
ஐயோ உடஞ்சிருச்சா? அது எங்க ஆயாவது தெரியுமா?
ஐயா தாலி கட்டிய மனைவி இருக்கும்போது இதெல்லாம் தகாத வேலை ஐயா. சொன்னா கேளுங்க, வாங்க போலாம்.
டேய், நீ போடா போடா.
நான் போவா
டேய், வாடா
வரவா
போடா.
போவா?
டேய், வாடா.
ஏய் போடா. என்ன லூசா நானு?
ஹலோ, எஸ் குசுமி.
எச குசுமியா? ஐயா என்ன இப்படி பேசுறாங்க?
What your name please?
What ஒரு நேமா? What is your நேமா? My name is Shakila.
ஆஹா, அடடா, very sweet name, sweet name,
என்னது
very sweet name, sweet, sweet name.
அப்படி இல்லை, sweet name. Thanks. ஆமா, உங்க பேர் என்ன?
My name is Sundal.
என்ன சுண்டல்?
மூக்கல சுண்டல்.
சுந்தர் சுந்தர்.
இந்நாட்டு இளவரசர் சுந்தர் நீங்கள் தானே?
ஆமா.
பெயருக்கேத்த உருவம், உருவத்துக்கேத்த பெயர், அரும்பு மீசை, குறும்பு பார்வை. ரொம்ப அழகா தான் உங்க அப்பா அம்மா பேர் வச்சிருக்காங்க.
அப்படியா?
ஆமா,
உங்க பேரு கேட்டா கூட எனக்கு அப்படியே நாடி நரம்புலாம் இருக்குது.
இழுக்கும் இழுக்கும்.
சகிலான்ற பேரை கேட்டாலே எனக்கு சந்தோஷமா இருக்குது.
சரி, அதெல்லாம் போகட்டுங்க, மீன் பேச்செல்லாம் வேண்டாம்.
சகிலா இருந்தாலும் எனக்கு சகிலா நில்லு.
தாகம் தீர்ந்ததா? எனக்கு நேரம் ஆகுது, நான் போறேங்க. நான் போறேன். இல்லை நான் போறேன்.
ஏய் நில்லுடி.
ஐயோ நான் போகணும்.
சகிலா, என்னுடைய தாகம் தீர்ந்து விட்டது. இருந்தாலும் உன் மீது மோகம் பிறந்து விட்டது.
இறங்கி வந்தனே சக்கால் தர கலக்கிடுவேன். ஓ, என்ன வச்சுருக்கிற? என்ன கேக்குற? என்ன நோம்பியான வச்சுங்கிறா? குழந்தை வச்சுங்கிறா? ஏதோ ஏதோங்கிறாரு. நான் பார்த்த பிறகு தான் கூட்டுக்காரு உனக்கு. எங்கிறாரு மாமா? நீ தானா?
மாணிக்க பஞ்சாதியா?
இப்ப மாணிக்க மாட்டாட்டீங்களா? நானு இப்ப நான் சகிலா
சகிலா மட்டும் இல்லம்மா, அவங்க சொல்லுவாங்க மிச்சது. சொல்லுங்கம்மா. சகிலா.
தேவடியான்னு சொல்லிடுங்களேன். எடுத்துட்டு ஜென்மத்தை நான் எனக்கு என்ன கிடக்குது மானம் என்னெல்லாம்? ஆ, இந்த பாரு, நான் என்னன்ற சைலண்டா இருந்துரும். என்னவோ எங்க வீட்டுக்காரர் பேச வர்றாரு, சொல்லுங்க.
சகிலா, வாழ்ந்தால் உன்னோடு, இல்லை என்றால் மண்ணோடு என்று முடிவெடுத்து விட்டு நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கும்.
ஆமா, நான் ஒத்துக்க மாட்டேங்க, நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஏன்?
நீ நினைக்கிற மாதிரி பெண் நான் கிடையாது.
ஐயோ, ஏன் எப்படி?
ஆமாங்க, குனிஞ்சு தலை நிமிராம நடக்கிற பொண்ணு நான். 5 வயசு ஆம்பளை பசங்க தெருவில் வந்தானுங்கன்னா கூட தண்ணி எடுத்துட்டு வரும்போது தலை நிமிந்து பார்க்க மாட்டேன் நான்.
அடாடா அடாடா, கற்பு கரசி கண்ணகி வழியில வந்தவனி உன்னை தானா திருமணம் செய்யணும் முடிவு எடுத்துட்டேன்.
ஆமா, இல்லைங்க வேணாங்க, எல்லாம் ஒரு மாதிரி பேசுவாங்க.
ஏன் எப்படி?
ஆஹா,
அதான் தெரியும், நீ இல்லைன்னா சேர்த்துருவேன் நான்.
ஐயோ செத்துருவீங்களா? என்னங்க நீங்க ஒரு நாட்டு இளவரசர், நீங்க எனக்காக உயிர் விட துணிஞ்சிட்டீங்க. இருந்தாலும் எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன சந்தேகம்?
அந்த சந்தேகத்தை தீர்த்தா நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
சந்தேகம் என்பதே வரக்கூடாது. என்ன சந்தேகம்?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
க க க க க இல்ல க க க க இல்ல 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 இல்ல, சத்தியமா கல்யாணம் ஆகல.
கல்யாணம் ஆகலையா? சத்தியமா? அப்ப என்ன கல்யாணம் பண்ணிக்கீங்க?
ஓ, இந்த ஒரு வார்த்தைக்காகத்தானே நான் காத்துட்டு இருந்தேன். நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு நான் என்ன புண்ணியம் செய்தேனோ பாக்கியம் செய்தேனோ நான் அவன் கூடவே இருந்துடுறேன்.
இனி காலத்தாமதம் வேண்டாம், இருவரும் சந்தோஷமா இருக்கலாம். பாக்குற சக்காலத்துல கரிச்சு கொட்டினா கூட பரவாயில்லை.
அப்படியா? ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து கூட போலே ஆடலாம் பாடலாம்.
ஆ.
ஒருவர் மீது
ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
ஒருவர் சொல்ல, ஒருவர் கேட்டு,
அடாடா.
ஒருவர் சொல்ல, ஒருவர் கேட்டு, பாடல் நூறு.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன மன்னர் லீலைகள்.
அப்படியா?
சொல்லி தாருங்கள் பாடங்கள் இன்னும் என்னென்ன
அப்படியா? மன்னர் லீலைகள்
தங்க பாவை என்றென்று உங்கள் சொந்தங்கள்,
சொல்லாத கார்த்த வினோத்தா.
உங்கள் சொந்தங்கள்
எண்ணிக் கொள்ளுங்கள்.
ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
கட்டு காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை கிள்ளி கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் உன்னை தொட்டு கொள்ளட்டும்.
கட்டி காவல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண் என்னை கிள்ளி கொள்ளட்டும். மயில் பாவை என்னோடு மீதம் உன்னோடு, மயில் பாவை என்னோடு மீதம் உன்னோடு, மஞ்சத்தில் தீகத்தான் போதை கொண்டாடு.
உன்னோடு ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்.
சகிலா, நாம ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமா இருக்கணும்.
என்னங்க இப்படியே இருக்கணுங்க.
ஆமா, உன்னிடத்தில் புன்னகை இருக்கிறது அழகாக இருந்தாலும் புன்னகை ஒண்ணு கூட காணுமே.
ஒருவரை விட்டு ஒருவர் பிரியவே கூடாது. அடரே, ஏங்க ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தவனா என்கிட்ட எதுங்க பொண்ணு பொருளோ? எனக்கு சொந்தம்னு சொல்லிக்க அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி யாருமே கிடையாது. யாராவது இருந்தா ஒரு நகை நட்டு வாங்கி தருவாங்க. யாருமே இல்லாத அனாதங்க நானு.
அந்த கவலையே உனக்கு தேவை கிடையாது. அனாதை என்று உரைக்காது, ஆதரிக்க இருக்கின்றேன்.
அப்படி
உன் பொருள்தானே. ஏன் மனைவிருக்கின்றாள் ஸ்ரீ தேவி. ஐயோ
அட பாவி சண்டாளா சதிகாரா நாசகாரா மோசகாரா, நீ போய் மடியோ, உனக்கு பொல்லாத நோவு வரும், உங்க ஆள்ல கட்டுப்படி யாரோ, உன்னை எப்படி வாரி போடுவாங்களோ, உன்னை எப்படி தூக்கிட்டு போவாங்களோ.
ஐயோ,
கல்யாணம் ஆயிடுச்சுன்னு ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் உங்க கூட சந்தோஷமா இருந்திருக்க மாட்டேனே.
ஏய் கருப்பு போன செருப்பு வாங்கி விட்டீங்க வாடி. சகிலா, கவலை என்பதே தேவை கிடையாது.
ஜில்லு இருக்குது அப்படியான சகிலா எனக்கும்.
ஏனென்றால் திருமணம் மட்டும்தான் நடந்தது. கணவன் மனைவி இன்புற்று வாழக்கூடிய வாழ்க்கையினுடைய முதல் படி முதல் இரவு, அது நடக்கவே இல்லை.
ஏம்மா உண்மையாவா சொல்றீங்க மாமா?
சத்தியமா நான் எனக்கு இப்போ ஜில்லுன்னு எனக்கு இப்போ தான்.
ஏங்க நான் எதனா தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுக்குங்க.
நான் மன்னிச்சிட்டேன், மேலே எனக்கு கோவமே வராது.
அப்படியா?
ஆமா
இத பாருங்க, முதலிரவு நடக்கலன்னு தான் உங்களுக்கு வருத்தமா?
ஆமா.
ஆகையினாலதான் நகரவலம் வந்தீங்களா?
ம்
இத பாருங்க, இனிமேல் நீங்க எங்கும் போக கூடாது. என்னை விட்டுட்டு எங்கும் போகாம இருந்தீங்கன்னா நாம இருவருக்கும் தினம் தினம் முதலிரவு தான்.
அப்படியா?
ஆமாங்க.
எனக்கு கேட்கும் போதே சந்தோஷமா இருக்கிறது.
இருந்தாலும் நகை ஏங்க நீங்க ஏன் போறீங்க?
இருந்தாலும் புறப்படுகிறேன், நகை கொண்டு வரேன்.
நீங்க என்னை விட்டு பிரிஞ்சீங்கன்னா மறுநொடி நான் தூக்கில தொங்கிடுவேன்.
ஐயோ, எந்த அளவுக்கு பாசம் பார்த்தீங்களா? இதே மாதிரி மனைவி கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
நீ இல்லைன்னா என் மனசு படக்கு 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 படக்கு.
பெண்ணா பிறந்தா இவ்வளவு மாதிரியா இருக்கணும். எவ்வளவு கணவரை விட்டு கொடுக்காம இருக்கிறப்ப.
ஏங்க நீங்க போகாதீங்க.
அப்படி என்றால் காவலன் அனுப்பி அனைத்து பொன் பொருளையும் வாங்கிட்டு வருமாறு உத்தரவிடுகிறேன்.
ம் சரிங்க, வாங்க போகலாம்.
புறப்படு போகலாம்.
சின்ன மணி குயிலே.
அம்மாடி.